படித்ததில் பிடித்தது இந்த இனிய விழாவிற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் முதற்கண்ணின் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இந்த நிகழ்வு வந்து ஒரு மூணு மாதமாக தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி அந்த கருத்துக்களையும் ஏற்றுக்கொண்டு இனி வருங்காலத்தில் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு பதினைந்து நாள் இடைவெளியில் தலைப்புகள் அவங்கெல்லாம் வந்து பகிரப்பட்டு நடத்தப்படும் என்பதை நாங்கள் முத்துக்குமார் ஐயா அவங்க சார்பில் நம்புகிறோம், உறுதியளிக்கிறோம். நன்றி. ஸோ இன்றைக்கி வந்து படித்ததில் பிடித்ததில் வந்து ஒரு கவிதை நூல், நாடன் சூர்யா அவர்கள் எழுத எழுதிய முகவரியறற தெருவின் மூன்றாவது வீடு. இத்தலைப்பே வந்து ஒரு மோனை உள்ளதுனால இது ரொம்ப ஒரு வசீகரமான வார்த்தைகளால் வந்து இந்த கவிதை வந்து ரொம்ப சமூக வலைதளங்கள்லாம் சுற்றிக்கிட்டே இருந்தது. அதனுடைய வெளிப்பாடாக தான் இந்த நூலை நான் அந்த ஒரு கவிதையை வாசித்து இந்த நூலை நான் வந்து வாங்கினேன். இவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஆரூர் தமிழ்நாடன் அப்படின்னு ஒரு கவிஞர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கவி பேரரசு அவர்களுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர், அவருடைய புதல்வர் தான் இவர், நாடன் சூர்யாங்கிறது. அவங்களுடைய மனைவியும் அமுதா அமுதா அவர்கள், அவங்களும் வந்து கவிஞர். ரொம்ப நல்ல வசீகரமான வார்த்தைகளில் தான் எழுதியிருக்கிறார். இந்த கவிதைக்கு வந்து வாழ்த்துறை வந்து கவி பேரரசு அவர்கள் கொடுத்துருக்காங்க. அதிலிருந்தே இந்த கவிதையினுடைய ஒரு குவாலிட்டியை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவர் சொல்லும்போது கூட ஒரு கவிதையை சொல்கிறாரு, வைரமுத்து அவர்களுக்கு பிடித்த கவிதைன்னு சொல்லி இந்த கவிதையை தான் சொல்கிறாரு. என்னை போர்க்களத்திற்கு அழைக்காதீர், என் தோட்டத்து செடிகளுக்கு நீர் பாய்ச்சவே நேரம் சரியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த கவிதை அவருக்கு ரொம்ப பிடிச்சதாக சொல்லியிருக்காரு. தாவரங்களின் சிநேகிதனா இந்த கவிஞர் வந்து தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாரு அப்படின்ட்டு. இந்த கவிதையை வாசிக்கும்போது அவர் ஐயா அவங்க எழுதுனதை வந்து கவி பேரரசு அவங்க எழுதின ஒரு கவிதையை வந்து நான் வாசித்திருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா, நகரும் நிலவை நின்று நிதானிக்கும் பக்குவம் இருந்திருந்தால் நெப்போலியனும் போரை வெறுத்திருப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு இதில் சொல்லியிருப்பார் அவர். அவர் ஐயா அவங்க சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய கவிதைகள். பறவையின் பார்வையில் மனிதர்கள் எல்லாம் ஊனமுற்றவர்கள் அப்படின்னு இந்த கவிஞர் சொல்கிறார், இந்த நூலினுடைய கவிஞர் சொல்கிறாரு. எந்நேரமும் நிற்கப் போகும் இதயத்தின் மீது ஏன் இத்தனை கல்லெறிதல்கள், அன்பை எறியுங்கள், மேலும் சில காலம் துடித்து கொள்ளட்டும். நிறையா ஹைக்கூத்தனமாகவும் நிறையா கவிதைகள் இருக்குது, குறுங்கவிதைகள் இருக்குது. இது எல்லாமே நான் சொல்லிகிட்டே வந்தேன்னா ஒரு கவிதையை ஒப்புவிக்கிறது மாதிரி ஆயிரும், ஒப்பிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் எனக்கு பிடிச்ச கவிதையை மட்டும் நான் சொல்லிகிட்டே வர்றேன். தலைவாராமலே பூச்சூடுகிறது மரம், உள்ளே கொடுத்தால் காணிக்கை, வெளியே கொடுத்தால் பிச்சை, குழப்பத்தில் கடவுள். இந்த மாதிரி நிறையா கவிதைகள். நிலாவை பற்றி கூட சொல்கிறாரு. கடலுக்கு பொட்டு வைக்கிறது நிலா, இந்த கவிதையை படிக்கும்போது நான் ஒரு கவிதை யோசித்தேன். இரும்பு வலையில் இரும்பு வலை மூடிய கிணற்றில் மிதக்கிறது நிலா அப்படின்னு சொல்லி நான் ஒரு கவிதையை வாசித்தேன். அதே மாதிரி என் பாஸ்போர்ட்டை வீணாக்கி விட்டது பறவையின் எச்சம், இது அவர் கவிஞர் எழுதினது. கல் எறிபவர்களை பார்த்து புன்னகைக்கிறது குளம், இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே வர்றாரு. இரவையும் காற்றையும் கூட இவர் கவிதைகள் வந்து அபூர்வ அப் அரூபம் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு வகையில் வந்து ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. நேற்றைய நாளை கொஞ்சமும் மிச்சம் வைக்காமல் தின்று போயிருக்கிறது ராட்சச இரவு. நேற்றைய நாளை கொஞ்சமும் மிச்சம் வைக்காமல் தின்று போயிருக்கிறது ராட்சச இரவு. இன்னொரு கவிதை பார்த்தீங்கன்னா, பசியுற்று பட்டினி குழந்தைகள் பசியுற்ற பட்டினி குழந்தைகள் பட்டினி குழந்தைகளை தலை குனிந்தபடியே கடந்து செல்கிறது. பசியுற்ற பட்டினி குழந்தைகளை தலை குனிந்தபடியே கடந்து செல்கிறது சமையல் வாசம் சுமந்த காற்று. அதே மாதிரி தான் வந்து எப்படி ஒரு கவிஞர் ஆனார் அப்படின்றதுக்கும் ஒரு கவிதை சொல்கிறாரு. பிடித்த பெண்ணிடம் என்ன பேசுவென்று தெரியாத முட்டாள்களே தான் வேறு வழியின்றி கவிஞர் ஆகிறார்கள் அப்படின்னு ஒரு கவிதை சொல்லியிருக்காரு. வாழ பிடிக்காட்டினா நம்ம என்ன செய்யணும், வாழ்வதற்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு ஒரு கவிதை. வாழ பிடிக்கவில்லை என்றால் வாழாதீர்கள், அமைதியாய் அமர்ந்து புத்தகம் படியுங்கள் அப்படி சொல்கிறாரு. காத்திருப்பின் அவஸ்தை இருக்கு இல்லையா, இப்போ காத்திருத்தலே இல்லாமலே போயிடுச்சு. ஏன்னா டயத்துக்கு வந்து நம்ம மொபைலில் எல்லாமே நம்ம ப்ரோக்ராம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். அந்த காத்திருப்பு வந்து எத்தகையான விளைவுகளை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எழுதியிருக்காரு. அதை பாருங்கள், அதை வாசிக்கிறேன் பாருங்களேன். முப்பது நிமிடங்களாக அவளுக்கு காத்திருந்த அவன் முப்பத்தி ஓராவது நிமிடத்தில் காத்திருப்பின் எல்லைகள் கடந்து பொறுமை இழந்து முப்பத்தி ஐந்தாவது நிமிடத்தில் எழுந்து நின்று கடைசியாக ஒரு முறை அவளுக்கு அழைப்பு விடுத்து அதையும் அவள் எடுக்கவில்லை என்றான பின் முப்பத்தி ஏழாவது நிமிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுத்து முப்பத்தி எட்டாவது நிமிடத்தில் இருக்கையில் அமர்ந்து திரும்ப காத்திருக்க தொடங்கினான் எப்போதும் போல. அப்படி ஒரு கவிதை எழுதியிருக்காரு. அதே மாதிரி இந்த உலகத்தில் வந்து ஒரு கவிதையால் நம்ம எல்லாரையுமே அழகாக்கிடலாம் அப்படின்னு சொல்கிறார். அதை ஏன் நம்ம வந்து பயன்படுத்துறது இல்லை, அதை பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அது என்ன அப்படின்னா, நான் மறைத்து வைத்திருந்த கவிதைகளிலிருந்து ஒன்றை இப்போது சொல்கிறேன். நான் மறைத்து வைத்திருந்த கவிதைகளிலிருந்து ஒன்றை இப்போது சொல்கிறேன். நீங்கள் மிகவும் அழகானவர்கள்.
இதை சொல்லலாமே அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த உடல் தானம் இப்போ வந்து ரொம்ப தமிழ்நாடு தான் அதில் ரொம்ப முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கு. அதை பற்றி கூட ஒரு கவிதை எழுதியிருக்காரு. உடல் தானம் செய்பவர்களுக்கு இரண்டு வாழ்வு, இரண்டு மரணம். மாடியிலிருந்து கை கழுவினேன், மாடியிலிருந்து கை கழுவினேன், வானிலை மாறியது ஏதோ ஒரு பூச்சிக்கு. இந்த கவிதை நம்ம எப்படி வேணால் எடுத்துக்கலாம். உயர்ந்தவங்க வந்து செய்கிற உதவி கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல விதமாகவும் நடக்கும். மேலே இருக்கிறவங்க வந்து ஏதாவது ஒரு ஒரு ஆளுமையை செலுத்தினா அதில் அவங்க எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க அப்படின்றதுக்காகவும் இந்த கவிதை நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு குறும்புத்தனமான கவிதை, இவருக்கு நிறைய குறும்பு இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு எது ஒரு எக்ஸாம்பிளாக கூட எடுத்துக்கலாம். சிக்னல் காத்திருப்பின் சாபங்களை வரமாக்கி விடுகின்றன, சிக்னல் காத்திருப்பின் சாபங்களை வரமாக்கி விடுகின்றன சில ஸ்கூட்டிகள். இந்த தொகுப்பில் எனக்கு இதை மிகவும் பிடித்த கவிதை அப்படின்னா நான் இந்த கவிதையை சொல்லலாம்னு நினைக்கிறேன். அது என்ன கவிதை அப்படின்னா, இந்த உல இந்த உலகம் வந்து இப்போ ரொம்ப வன்மம், சுயநலம், கோபம் அந்த மாதிரியான நிறைய இதாக தான் நம்ம சூழ்ந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றி அதை வந்து சொல்கிற மாதிரியான ஒரு கவிதை. இந்த ஒரு கவிதைக்காக தான் நான் இந்த புத்தகமே வாங்கினேன். என் இப்போதைய ஆறுதல்கள் எல்லாம் என் இப்போதைய ஆறுதல்கள் எல்லாம் நானும் ஒரு காலத்தில் குழந்தையாய் இருந்திருக்கிறேன் என்பதுதான். அதுக்கப்புறம் நமக்கான அந்த வாய்ப்பு இல்லாமல் எல்லா உலகம் இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்மளும் பிரதிபலிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறதா இந்த கவிஞர் சொல்கிறாரு. நிறைய நான் வாசித்தா வேறு மாதிரி இருக்கும், அதனால் எனக்கு பிடிச்ச மாதிரியான கவிதைகள் இது. கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். இந்த கவியினுடைய வெற்றியை நான் பார்க்குறது வந்து இதை பார்த்தோன்னே மேடம் வந்து இன்றைக்கி தான் அறிமுகமானாங்க. இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையுமே பயங்கரமாக இருக்குது பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அதுவே இந்த நூலுக்கான ஒரு வெற்றியாக நான் நினைக்கிறேன். வாய்ப்பு இருப்போர் வாங்கி வாசியுங்கள். வணக்கம்.